ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ஒட்டப்பிடாரன்னு ஒரு ஊர், நம்மளுடைய தமிழ்நாட்டில் தென் தமிழகம் அந்த சைட் பார்த்திங்கன்னா ஒட்டப்பிடாரன்னு ஒரு ஊரில் அப்பா பேர் உலகநாத பிள்ளை, அம்மா பேர் பார்வதி அம்மாள். அவங்க ரெண்டு பேருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு எயிட்டீன் செவன்ட்டி டூ அந்த வருஷத்தில் ஒரு குட்டி பாப்பா பிறக்குது. அந்த குட்டி பாப்பாவுக்கு என்னென்னா கூட பிறந்தவங்க ஒரு நாலு சகோதரர்கள், ரெண்டு சகோதரிகள், நாலு brothers, four brothers two sisters. சரியா? அவர் குட்டி பையனாக குட்டி பையனாக இருக்கும்போதே ரொம்ப ஆக்டிவாக துரு துரு துருன்னு இருக்கிறாரு அவர். யார்? அந்த குட்டி பையன். அந்த குட்டி பையன் பேர் சிதம்பரம் பிள்ளை. என்ன பண்ணுறாரு, அவங்க ஸ்கூலுக்கு போகும்போது எல்லா பாடத்தையும் நல்லா சூப்பராக படிக்கிறாரு. மெயினாக இங்கிலீஷ் ரொம்ப நல்லா படிக்கிறாரு. அப்போல்லாம் திண்ணை பள்ளிக்கூடம் தான். திண்ணை பள்ளிக்கூடம்னா ஒரு வெராண்டா மாதிரி இருக்கும், வெராண்டா மாதிரி இருக்கும், சும்மா சாப்பு இறக்கிருக்கும். அங்கே தான் முந்தியெல்லாம் ஸ்கூலுக்கு போவாங்க. நான் ஆச்சி சொல்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டுனாலாம் அப்படி தான் ஸ்கூல் இருந்துச்சு. இப்போ நீங்கள் போகிற மாதிரி தான் ஸ்கூல் கிடையாது. பெரிய பெரிய building, A C room, A C bus, அப்பா அம்மா வந்து டூ வீலரில் கார்லெல்லாம் கொண்டு போய் விட்றாங்கல்ல, அந்த மாதிரிலாம் கிடையாது. அப்புறம் ரொம்ப தூரம் நடந்து போய் தான் படிக்கணும். ஒரு சின்ன வீட்டில் ஒரு குட்டி ஷெட்டில் அதில் தான் ஸ்கூலே நடக்கும். அதில் படிச்சிட்ருக்கிறாரு நம்ம சிதம்பரம் பிள்ளை படிக்கிறார். ஆனால் சூப்பராக படிக்கிறார். அவங்க அப்பா என்ன செய்கிறாரு, ஓகே பக்கத்தில் இருக்க திருநெல்வேலிக்கு, அடுத்தது தூத்துக்குடிக்கு, அப்படியே எஜுகேஷன் ஹையர் எஜுகேஷன் போக போக தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கத்தில் இருக்க ஊருக்கு போயிட்டு படிக்க வச்சுட்டே இருக்கிறாரு அவங்க அப்பா. ஏன்னா புள்ள நல்லா படிக்கிறான்ல. அவரும் எஜு எஜுகேஷன் சூப்பராக படிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு லாயருக்கு படிக்கணும்னு ஆசை, வக்கீலுக்கு. அவங்க அப்பா ஓகே நீ படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு லாயருக்கு படிக்க வைக்கிறார். சூப்பராக படிக்கிறார். படிச்சுட்டு அதே ஒட்டப்பிடாரத்தில் வந்து அவர் ஆஃபீஸ் போட்டு அங்கே லாயராக இருக்கார். அது எந்த பீரியடு அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் வந்து நம்ம நாட்டை ரூல் பண்ணிகிட்டு இருந்தாங்கல்ல அந்த பீரியடு. அப்போ ஆங்கிலேயர்கள் எதுக்காக நம்ம நாட்டுக்கு வந்தாங்கன்னா வணிகம் பண்ண, பிஸ்னஸ் பண்ண தான் வந்தாங்க. யார்? இந்த ஆங்கிலேயர் ஃபாரினர்ஸ் வந்தது. ஆனால் வந்தவங்க நம்ம நாட்டை பார்த்துட்டு அடடா எவ்வளோ வளம் இருக்குது, இந்த எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம நாட்டில் போய் சேர்க்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஆசை வந்துடுச்சு. ஆசை வந்ததோட ஓகே, அவங்க பாட்டுக்கு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு வணிகம் பண்ணிட்டு போனால் பிரச்சனை இல்லை. என்ன அவங்களுக்கு தோணிடுச்சுன்னா நம்ம நாட்டு மக்களை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்படுத்த ஆரம்பித்தாங்க நம்ம மக்களை. உட்காருனா உட்காரு, எந்திரினா எந்திரி, அந்த மாதிரி. அப்படி சொன்ன பேச்சு கேட்காதவங்களை பொய் கேஸ் போட்டு டூப்ளிகேட்டாக அவங்க மேலே ஏதாவது ஒரு ஃபால்ட் பண்ணி அவங்கள கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிடுறது.
நம்ம ச நம்மளோட இவர் இருக்கார்ல சிதம்பரம் பிள்ளை, என்ன பண்ணுறாரு, அவங்கள போய் காசே வாங்காமல் அவங்கள போய் ஜெயிலேருந்து கூப்பிட்டு வந்துடுவார். இப்படியே பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ ஆங்கிலேயர்களுக்கு கோவம் இருந்தானே, என்னடா நம்ம போய் கேஸ் போட்டு கொண்டு போய் ஜெயிலில் போடுறோம், இவன் என்னடானா உடனே கொண்டு வந்து கேஸ் எடுத்துகிட்டு அவங்கள விடுவிச்சு வெளியே கொண்டு வந்துடுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்களுக்கு சிதம்பரம் பிள்ளையை பிடிக்கல. சிதம்பரம் பிள்ளை அவங்களுக்கு ஆங்கிலேயர்களை பிடிக்கல. இந்த ஸ்டேஜில் இவர் அடிக்கடி சென்னைக்கு போயிட்டு இருந்தார். அவர் வேலை விஷயமா அடிக்கடி சென்னைக்கு போகிற மாதிரி இருந்தது. சென்னைக்கு போனால் யாரை பார்ப்பாருன்னா நம்ம பாரதியாரை. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப குட் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்ல நண்பர்கள் அவங்க ரெண்டு பேரும். ஏன் அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆனாங்கன்னா, பாரதியாரோட அப்பாவும் சிதம்பரம் பிள்ளை அப்பாவும் குட் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. சரி, ஃப்ரெண்ட்ஸுன்னா என்ன, குடும்ப கதை அந்த கதையெல்லாம் பேசுறது கிடையாது. நம்ம நாடு இப்படி இருக்கே, இந்த ஆங்கிலேயர்கள் இவ்வளோ அடிமைப்படுத்திட்டு இருக்காங்களே, இவங்களை எப்படி நாட்டை விட்டு விரட்டுறது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசுவாங்க. ஏற்கனவே பாரதியார் வந்து நிறைய கவிதைகள், கட்டுரைகள், பேச்சு, சுதந்திர போராட்டத்துக்காக நிறைய எழுதிட்டு இருக்கிறார் அவர். அவரோட கவிதையெல்லாம் சிதம்பரம் பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும், பாரதியார் கவிதையெல்லாம். அதனால் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க, இவங்களை என்ன பண்ணுறது, இந்த ஆங்கிலேயர்களை எப்படி விரட்டி விடுறது அப்படின்னு. அப்போ சொல்கிறார், இவங்க எதுக்காக வந்தாங்க, வணிகம், பிஸ்னஸ்க்காக வந்தாங்க. அதையே ஸ்டாப் பண்ணிட்டோம்னா இவங்க நாட்டை விட்டு ஓடிடுவாங்கல்ல, அதை நம்ம எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னு ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்தாங்க. இவங்களை ஃபாரினர்ஸ், ஆங்கிலேயர்களை நாட்டை விட்டு விரட்டுறதுக்கு முதல்ல வணிகம், பிஸ்னஸ் போகிறது. இது ஷிப்பில் எல்லாம் முந்தைய காலத்தில் கப்பலில் தான் வணிகம் ரொம்ப நடந்துகிட்டு இருந்தது. அதெல்லாம் நம்ம ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் பிள்ளையும் நம்ம பாரதியார் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. சரியா? ஆச்சி இவங்களை பற்றி, நம்ம சிதம்பரம் பிள்ளையை பற்றி என்னன்னு சொல்லிட்டு ஆச்சி இன்னும் அடுத்த கதையில் உங்கள் ஆச்சி உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு ஆச்சி உங்களுக்கு சொல்கிறேன். சரியா?